நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu T V.
அம்மா வாங்கிட்டுனா போமா. அம்மா அந்த பக்கம் போங்கம்மா, அந்த பக்கம் போங்கம்மா. ஏ அந்த பக்கம் வாடா, அந்த பக்கம் வாடா, அந்த பக்கம் வாடா, அந்த பக்கம் வாடா. அதான் அந்த பக்கம் வா. அண்ணா கொடுக்காதீங்கண்ணா, அந்த பக்கம் வரவங்களுக்கு கொடுங்கண்ணா. அண்ணா அந்த பக்கம் வரவங்க ஜூஸ் கொடுங்க, இந்த பக்கம் கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க. முறையா முறையா கொடுங்க, அப்பதான் போக முடியும். சிஸ்டா கொஞ்சம் இப்படி வந்துருச்சு சிஸ்டா, கொஞ்சம் நான் எடுத்துக்கிறேன். பின்னாடி பின்னாடி வா சிஸ்டா. அண்ணா அந்த பக்கம், அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்கண்ணா, அந்த பக்கம் வாண்ணா. ஆ அப்படியே அப்படியே கரெக்டாக அது அப்படியே சொல்லு, அப்படியே சொல்லு. அண்ணா இங்கே குத்தினா வேலைக்கு ஆகாது, அப்படி கூட போண்ணா. அங்கேருந்து போங்கண்ணா, அங்கேருந்து போங்கண்ணா. தலைவரே தலைவரே அங்கேருந்து குத்தினா நல்லா இருக்கும், அங்கேருந்து கொடுக்க சொல்லுங்க. ஆ போங்க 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 போங்க. நீங்கள் உட்காருங்க, உள்ளே போய் உட்காருங்க, போங்க. நீங்கள் உட்காருங்க, உள்ளே போய் உட்காருங்க. தலைவரே தலைவரே இப்படி நில்லு தலைவரே, அப்படி போயிடுங்க.
பாத்தீங்களா? அங்க பாருங்க, வெட்டு எப்படி விழுது.
அண்ணா கை கை கை. ஆ ஓகேண்ணா. அம்மா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வாங்கிட்டு போங்க, ஒரு ஒருத்தர் வாங்கிட்டு போங்க.
நீங்க டக்கு டக்கு கொடுத்தா போதும், பிடிச்சா இருக்காது.
இந்த ஒரு ஒரு நிமிஷம் எல்லாம் கொடுத்து போய் அப்படி வந்து கேளுங்க, முடிச்ச பேர் கொடுக்கலாம். ஆ இதை முடிச்சிருங்க, இதை முடிச்ச பேர் மொத்தமாக எடுங்க. நான் வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் பேட்டி எடுத்துக்கலாம். அண்ணா நீ உள்ள உட்காருண்ணா. அதான் சாப்பிடு சாப்பிடு ராஜா, சாப்பிடு ராஜா. ஓகே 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 ஓகே. நான் எத்தனை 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 போங்க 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 போங்க. அம்மா என்ன வாங்கிட்டு போங்கம்மா, என்ன வாங்கிட்டு போங்கம்மா. தலைவரே நம்மளுக்கு ஒரு ஒரு வெள்ளி மட்டும் கொடுத்து தலைவரே, ஒரு ஒரு மட்டும் எடுத்து கொடுத்து அப்பா. நம்மளை வச்சு நம்மளுக்கு ஒன்று வச்சுங்க, ஒரு கிண்ணி பையனை கொடுத்துருங்க. ஆ ஓகே, அதுதான் ரொம்ப ரொம்ப வச்சுங்க, அதுதான். பா பஸ்கார் குத்திங்களா? பஸ்கார் குண்ணா அண்ணா குண்ணா குண்ணா அண்ணா குண்ணா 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 வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. குடி குடி வாஜார் குடி வாஜார். ஆ okay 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 okay. பா வாங்கிட்டு வாங்கிட்டு வரலாம், அப்படியே வந்துருப்பா வந்துருப்பா. வாண்ணா தலைவர் தலை இப்படி திரும்பி இப்படி திரும்பி. ஆ ஓகே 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 ஓகே. ஆ எடு எடு தலைவர். இங்கே வா தலைவர், இங்கே வா தலைவர். பரவாயில்ல வாங்க தலைவர், வாங்க தலைவர். அண்ணா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ ஓகே ஓகே ஓகே. வாங்க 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 வாங்க. ஆ நில்லு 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 நில்லா நில்லா நில்லா. குண்ணா குண்ணா குண்ணா. நான் கையில் கையில் கொடு, கையில் கொடு. அம்மா இந்த பக்கம் இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு. ஆ வா வா வா, குடு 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 குடு, அப்படியே கொடு, அப்படியே கொடு. ஆப்பா அப்பா கொடு, ஆப்பா அப்பா கொடு கையில். வாமா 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 வாமா, அப்படியே வா.
வாங்க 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 வாங்க. நான் அப்படியே குண்ணா அப்படியே குண்ணா. அம்மா வாங்கிக்க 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 மாமா வாங்கிக்க வாங்கிக்கோ. ஆ ஓகே ஓகே. இரு தலைவரை, மூணு அடிக்கும். தல்பா தல்பா தலை தலைவரை இங்கே பார்த்து குடு தலைவரை. ஆ குடு தலை குடு தலைவரை. ஆ குடு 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 தலைவரை. அம்மா வாமா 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 வா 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 வாடா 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 வாடா. அண்ணா யார் யார் ஒரு ஒருத்தர் கொடுங்கண்ணா, ஒரு ஒருத்தர் கொடுங்கண்ணா, அப்படியே எடுத்துடலாம். ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தராக கொடுங்கண்ணா, மோர் அப்படியே எடுத்துடலாம். ஆ வாங்க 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 வாங்கண்ணா. குடிதான் எடுக்கக்கூடாது தலைவரை, குடிதான் குடிதான் எடுக்க சொல்கிறாரு. ஆ okay okay okay. அண்ணா அண்ணா நீங்கள் மோர் கொடுங்கண்ணா, மோர் கொடுங்கண்ணா, மோர் கொடுங்க, மோர் கொடு மோர் குண்ணா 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 கையில் குண்ணா கையில் குண்ணா. ஆ அப்படியே கொடுப்பா கொடு. வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா. ஆ okay okay okay. இருக்கும் வின் டிவி பத்திரிகை சங்கத்தின் ஓட்டேரியில் வந்து வெயில் காரணமாக குடிநீர், ஆரஞ்சு பழம், கிருமி பழம், ஆப்பிள், சாத்துக்குடி, பழ ஜூஸ் நிர்வா நீர்மோர் பந்தல் துவக்க விழாக்காக வந்து வந்திருக்கோம் சார். போகலாம்.
எங்களது எங்களது வின் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக நமது மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் டி பிரபாகரன் ஆணைக்கு இணங்க இன்று நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டதற்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இதே போன்ற ஆண்டுதோறும் இது போன்ற நீர்மோர் பந்தலை திறந்து மக்களின் தாகத்தை தீர்க்க எங்கள் பொதுச் செயலாளர் மற்றும் துணை செயலாளர் அண்ணன் யுவராஜ் மற்றும் பொருளாளர் அண்ணன் கே ஆர் கிருஷ்ணன் மற்றும் சிவா மற்றும் ரவி மற்றும் அனைவருக்கும் எங்கள் விழாக்கு எங்கள் நிகழ்ச்சியில் பங்கு பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இதே போன்று அடுத்த முறையும் நிர்வாகிகள் தவறாமல் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு எங்கள் வின் பத்திரிகை சங்கத்தின் சார்பாகவும் கடற்துளி மற்றும் புரசை எக்ஸ்பிரஸ் அதனை சார்ந்து காவலர் பார்வை என்ற அமைப்புகள் அனைத்தும் அடங்கியுள்ள வின் பத்திரிகை சங்கம் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.